அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நேற்று நம்ம சேனலில் காலையில் ஓதுற மாதிரி சில துவாக்களை நான் போட்டுட்டு இருந்தேன். பொதுவாக காலை மாலை துவாக்கள் நிறைய இருக்குது. இதை வந்து அரபியில் அதுகார் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் மாலையில் ஓதுற துவாக்களால் நமக்கு என்ன பலன்னா, நிறைய விஷயங்கள் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறும் கூட்டத்தாரில் நாமும் வந்துடுவோம். அல்லாஹ்வை நினைவு கூறுனா என்ன நடக்கும்? எல்லாத்தையும் அல்லாஹ் அள்ளி தருவான். நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றோமோ அதை விட பல மடங்கு அல்லாஹ் சுபானு தஆலா நம்மை நினைவு கூறுவான். அதன் விளைவாக நம்முடைய வாழ்க்கை மிக சிறந்ததாக அமையும். இப்படி காலையில் மாலையில் ஓத வேண்டிய துவாக்கள் நம்ம ஓதுறோம் பார்த்தீங்களா? அதனால நம்மளுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னா, மார்க்க அறிஞர் ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, யஜூஜ் மௌஜூஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு தடுக்கப்பட்ட ஒரு சுவர் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்கான சுவர். துல்கர்னன் என்ற ஒரு மன்னன் உருவாக்கிய சுவர் தான் அது. அந்த சுவரால் தான் இன்னி வரைக்கும் நாம் அந்த யஜூஜ் மௌஜூஜ் அந்த கூட்டத்தார்கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருக்கும். நமக்கு ஒரு கேடயமா பாதுகாப்பு அரணாக அந்த சுவர் உள்ளது. அதைவிட பல மடங்கு அதிகமான ஒரு கேடயம்னா இந்த துவாக்கள், காலை மாலை ஓதி வர துவாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நமக்கு பாதுகாப்பு தரும் சொல்லிட்டு மார்க்க அறிஞர் ஒருவர் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு இருக்குது. காலை மாலை துவாக்களை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது இன்ஷால்லா நல்ல ஒரு மாற்றத்தை காணலாம். நேற்று நான் போட்ட வீடியோவில் இருக்கிற துவாக்களை டெய்லியும் ஓதிட்டு வாங்க, இன்ஷால்லா உங்கள் வாழ்க்கை மிக நல்ல முறையில் மாறும். அப்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நைட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓத வேண்டிய சில துவாக்களை நான் சொல்கிறேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் துவாக்களை ஓதி தூங்குறாங்களோ அன்னைக்கு நைட்டு முழுக்க அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறும் கூட்டத்தாரில் ஒருவராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தாரில் நாமும் ஒருவராக இருக்கணும்னா நைட்டு துவா சொல்லிட்டு படுக்கணும். இந்த துவாவால் நமக்கு நிறைய பலன்கள் இருக்குது. நம்முடைய நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். அநேகமாக நிறைய பேர் இது எல்லாரும் ஓதிட்டு வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், இருந்தும் நான் சொல்கிறேன், இது கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இதில் ஒன்று ரெண்டு தவற விட்டுருந்தா கூட இனி டெய்லியும் இந்த துவாக்களை எல்லாம் நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷால்லா உங்கள் வாழ்க்கை மிக நல்ல முறையில் மாறும். அதில் முதலாவது துவா சூரா பக்ரா இருக்குது பார்த்தீங்களா, அதிலோட கடைசி ரெண்டு வசனங்கள், சூரா பக்ராவின் கடைசி ரெண்டு வசனங்கள். அந்த ரெண்டு வசனங்களை நைட்டு யார் டெய்லியும் ஓதிட்டு வராங்களோ மூணு நாள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தாலே அவங்க வீட்டில் இருக்கிற ஷைத்தான் ஓடி விடுவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு வீட்டில் நிறைய பிரச்சனை கொடுக்கறதுக்கு காரணம் ஷைத்தான். அதன் மூலமாக தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அப்படிப்பட்ட ஷைத்தான் இந்த ரெண்டு வசனங்களை ஓதுறதால ஓடி போறானா, அப்போ நம்முடைய குடும்பம், நம்முடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் பார்த்துக்குங்க. இந்த துவாவை நீங்கள் ஓத ஆரம்பித்த மூணு நாட்களில் உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். நிறைய முசீபத்துகள், பிரச்சனை உங்கள் வீட்டில் இருந்தாலும் இந்த துவாவை நீங்கள் ஓதி பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் எல்லாம் சரியாகும். இப்போ அந்த ரெண்டு வசனங்களை உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசூலிஹி வகாலு சமிஅனா வ அதஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத் ரப்பனா லா துஆஹிஸ்னா இன் நசீனா அவு அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இந்த ரெண்டு வசனங்களை ஒரு முறை ஓதுனா போதும். அடுத்ததாக ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷியை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும். மிக சிறந்த ஒரு ஆயத்து, சூரா பக்கராவில் இருக்கிற ஆயத்து தான் இது. இந்த ஆயத்தை யார் ஒருவர் நைட்டு தூங்கிட்டு படுக்கிறாங்களோ அவங்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலக்கை நியமிக்கின்றான். அந்த மலக்கு நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஒரே ஒரு ஆயத்து தான். ஆயத்துல் குர்ஷியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச ஒரு ஆயத்து தான். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு முறை ஓதி காமிக்கிறேன். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு லா தஹுதுஹு சினத்து வலா நௌமுல் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் ஸல்லஸி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇஸ்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சிஹு ஸமாவாதி வல் அர்தி வலா யஉது ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அடுத்ததாக குர்ஆனின் கடைசி மூன்று சூறாக்கள், சூரா நாஸ், சூரா ஃபலக், சூரா இக்லாஸ். இந்த மூன்று சூறாக்களையும் ஓதி கைகளை ஊதி அந்த கை உங்கள் முகம், உடல் சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பரவணும். அந்த கையை வச்சு அப்படியே நீங்கள் தடவி கொடுக்கணும். உங்கள் உடலில் எந்த இடத்துலலாம் தடவ முடியுமோ அது முழுக்க தடவி கொடுக்கணும். இப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கிறாங்க. அதனால நாமளும் அவசியம் இந்த துவாக்களை, இந்த சூறாக்களை ஓதிட்டு தூங்கலாம். இப்போ அந்த சூறாக்களையும் நான் உங்களுக்கு ஒரு முறை ஓதி காமிச்சிடுறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊசு பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்வீசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊசு பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அடுத்ததாக மூன்று திக்ருகள். சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை. ஆக மொத்தம் நூறு முறை நம்ம சொல்லணும். இந்த திக்ரை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுத்தந்த திக்ரு, மிக சிறந்த திக்ரு. எந்த ஒரு சூழ்நிலை இதை கற்றுத்தந்தாங்கன்னா, அவங்க ஒரு பணியாள் வேண்டி கேட்டாங்க நபி அவர்களிடம். ரொம்ப வேலையாக இருக்குது, வேலை செஞ்சு செஞ்சு அவங்க கை ஃபுல்லாக காப்பு கட்டுற மாதிரி ஆயிடுச்சு, வலி, அதனால வேலையை அவங்களால செய்ய முடியல, கூட யாராவது துணைக்கு இருந்தால் நல்லா இருக்குமே சொல்லிட்டு நபி அவர்களிடம் கேட்குறாங்க, ஏதாவது பணியாளர் இருந்தால் எனக்காக தாங்க அப்படி சொல்லிட்டு. அந்த நேரத்தில் நபி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பணியாளர் இருப்பதை விட சிறந்த ஒரு விஷயத்தை உனக்கு நான் சொல்லித் தரட்டுமா சொல்லிட்டு இந்த திக்கரை ஓதிட்டு படுக்க சொல்கிறாங்க. இந்த திக்கரை ஓதுனா உங்கள் உடலில் உள்ள வலியும் நீங்கும், மன வலியும் நீக்கக்கூடிய திக்கரை சொல்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த திக்கருக்கு. அதனால் அவசியம் இந்த திக்கரை நீங்கள் ஓதிக்கிங்க. இந்த திக்கரை பற்றி இன்னொரு ஒரு ஹதீஸும் இருக்குது. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த மூன்று திக்ருகளையும் தொழுகைக்கு பின்னர் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதுனா நிறைய சிறப்புகள் இருக்குது. அதாவது வழக்கமாக ஓதிட்டு வர்றது பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு அமல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆனால் அவ்வளவு சீக்கிரம் ஷைத்தான் அதை ஓத விட மாட்டான். அதை மீறி ஓதுறாங்க அவங்க தான் வெற்றியாளர் சொல்லிட்டு நபி அவர்கள் கூறியதாக இன்னொரு ஹதீஸும் இருக்குது. அவ்வளவு சிறப்பு இருக்குது. அதனால் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த திக்கில் ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது, கண்டிப்பாக ஓதிக்கிங்க. இன்றைக்கி முழுக்க நீங்கள் வேலை செஞ்சு உங்கள் உடல் முழுக்க வலியாக இருந்தால் கூட எல்லாமே பறந்து போயிடும். உங்கள் மனசில் ஆயிரத்தெட்டு கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அவ்வளவு பவர்ஃபுல்லான திக்ருகள் இந்த மூணு திக்ருகள். இப்போ நான் சொல்லியிருக்கிற எல்லா துவாக்களையும் ஓதிட்டு வலது புறமாக திரும்பி படுத்துட்டு ஒரு சின்ன ஒரு துவா ஓதணும். இந்த துவா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு துவா தான். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா. இந்த துவாவை ஓதிட்டு நீங்கள் படுக்கலாம்.
இன்னொரு துவாவும் இருக்குது. அவசியம் இந்த துவாவை நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. நிறைய பேர் ஓதி இருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த துவாவை ஓதுறதால எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக இனி வரும் ஒவ்வொரு இரவிலும் இந்த துவாவை ஓதாமல் நீங்கள் தூங்க மாட்டீங்க. இந்த துவாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தொழுகைக்கு செய்கிற மாதிரி உது செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வலது புறமாக சாஞ்சு படுத்துட்டு இந்த துவாவை ஓதணும். அதாவது நீங்கள் நைட்டு ஓதுறதுல துவாவில கடைசியாக இது இருக்கணும். அதுக்கப்புறம் வேறு எந்த பேச்சும் இருக்கக்கூடாது. உங்கள் கடைசி பேச்சு இந்த துவாவாக இருக்கணும். இந்த துவாவை ஓதி விட்டு நீங்கள் படுத்தா அன்னைக்கு இரவு உங்களுக்கு மரணம் வந்துச்சுன்னா ஈமானுடன் மரணித்தவனாக இருப்பாய் அப்படின்னு நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், ரொம்ப பெரிய விஷயம். அதனால அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. நான் உங்களுக்கு ஒரு முறை ஓதி காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. மனப்பாடம் செஞ்சு வச்சு டெய்லியும் ஓதிட்டு வாங்க. அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக வ ஃபவ்வதுத்து அம்ரி இலைக வ அல்ஜஅது ஸஹ்ரி இலைக ரக்பதன் வ ரஹ்பதன் இலைக லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக்க அல்லாஹும்ம ஆமன்து பிகிதாபிக்கல்லதி அன்சல்த வ பிநபிக்கல்லதி அர்சல்த. இறைவா, என் முகத்தை உனக்கு கட்டுப்பட செய்துவிட்டேன். என் காரியத்தை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். என் முதுகை உன் பக்கம் சாய்த்து விட்டேன். உனது அருளில் நம்பிக்கை வைத்து விட்டேன். உனது தண்டனைக்கு அஞ்சிவிட்டேன். உன்னை விட்டும் தப்பிக்க உன்னை விட்டால் வேறு போக்கிடம் ஏதும் இல்லை. இறைவா, நீ அருளிய வேதத்தையும் நீ அனுப்பிய நபியையும் நம்பினேன். இப்போ இந்த துவாவோட பொருளை படிக்கும்போது தெரியும் எவ்வளவு ஆழமாக கருத்து இருக்கு பாருங்க இந்த துவாவில். அதனால தான் இவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த துவாவை ஓதிட்டு நம்முடைய கடைசி வாரத்தையும் இந்த துவா இருக்கணும். இதை ஓதிட்டு படுத்தா எப்போ மரணம் வரும் யாருக்கு சொல்லிட்டு சொல்ல முடியாது. நிறைய பேர், எத்தனை பேர் நம்ம பார்க்குறோம், தூக்கத்திலேயே அப்படியே மரணம் அடைஞ்சிடுறாங்க. அப்படி மரணம் வந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம எந்த அளவுக்கு அமல்களை சேர்த்து வச்சிருக்கோம் சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஒரு துவாவை ஓதிட்டு படுத்தா அந்த தூக்கத்தில் நமக்கு மரணம் வந்தாலும் சரி, ஈமானோட மரணித்த அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகின்றான். ஒரு உலகத்தில், இந்த உலகத்தில் நாம் வாழ்றது எதுக்காக? நல்ல மரணம் நம்மளுக்கு கிடைக்கணும், மறுமையில் ஸ்வர்க்கம் கிடைக்கணும், நல்ல அந்தஸ்து கிடைக்கணும் சொல்லிட்டு தான். அப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை இந்த ஒரு துவா பெற்று தருகின்றது. ரொம்ப டைம்ல உங்களுக்கு எடுக்காது, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இதை நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வழக்கமாக ஓதிட்டு வரும்போது இந்த துவாவை யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி ஓதாமல் இருக்கிறீங்களோ இனி அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு ஓதிட்டு வாங்க. இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற சூறாக்கள், திக்ருகள், துவாக்கள் இது எல்லாத்தையும் டெய்லியும் ஓதிட்டு வாங்க. நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது இப்போ பார்க்கறதுக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் டெய்லியும் ஓதிட்டு வரவங்களுக்கு தெரியும் இது எவ்வளவு சீக்கிரம். பத்து நிமிஷம் கூட உங்களுக்கு அதிகம் தான். ஏன்னா டெய்லியும் நான் இந்த துவாக்களை ஓதிட்டு வரேன், பத்து நிமிஷம் கூட தேவைப்படாது.
ஸ்பீடாக நம்ம ஓதி முடிச்சிடலாம். ஆனால் பொருள் உணர்ந்து மனசார ஓதுங்க. ஸ்பீடுனா ரொம்ப அடிச்சு விடக்கூடாது. கரெக்டாக ஒழுங்காக நிதானமாக ஓதுங்க. பத்து நிமிஷம் அதிகம்தான் இவ்வளோ துவாக்களை நீங்கள் ஓதுறதுக்கு. ஆனால் இதை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைச்சு தருவான். நீங்கள் ஆசைப்பட்ட சந்தோஷப்பட்ட அந்த வாழ்க்கை உங்களுக்கு அமையும். எப்படிப்பட்ட முசீபத்துகள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, அது எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஒரு வீட்டில் ஒரு பரக்கத்து, ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு இருக்கும். வழக்கமாக ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீங்க. இது போன்ற துவாக்களை தினமும் ஓதி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அதிகமாக நினைவு கூறும் கூட்டத்தாரில் நாமும் இருக்க நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.